இந்த நிகிதா யாரு, என்ன பண்ணாங்க, எப்படி ஏமாத்துனாங்க, ஒரு கல்யாணம் பண்ணி ஒரே நாள்லே ஒருத்தரை ஏமாத்தி, அவரும் யார் பார்த்தீங்கன்னா அது வந்து பிஜேபியோட ஒரு முக்கியமான புள்ளி அவர், இந்த அம்மாவும் வந்து பிஜேபியோட ஒரு முக்கியமான புள்ளி அப்படின்ற பல செய்திகள் இந்த யூடியூப்ல ஊ ஊடுருவி வந்துகிட்டு இருக்கு. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபேஸ்புக்கில் நிறைய போஸ்ட், என்ன மாதிரி போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா பிஜேக்கு சப்போர்ட்டு தான், அண்ணாமலைக்கு சப்போர்ட்டு, பிஜேபி கட்சியில் இருக்கிற முக்கியமான புள்ளிகளுக்கு எல்லாருமே அந்த அம்மா சப்போர்ட் பண்ணி போஸ்ட் போட்டிருக்கு. ஸோ இப்போது எதனால் அவங்க அவ்வளோ பெரிய பேக்ரவுண்டாக இருக்காங்கன்றது இப்போ நம்மளுக்கு தெரியும். ரெண்டாவது, ஏன் இந்த விஷயத்துக்கு எந்த ஒரு பிஜேபி கட்சியாளர்களும் பேசலை அப்படின்ற ஒரு விஷயமும் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். இது என்னோட மனம் சொல்றது, உங்களுடைய மனம் என்ன சொல்லுதுன்னு நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கங்க. அப்படின்னு என்னால் என்னோட நான் வந்து யூகிக்கிறேன். இப்போ இன்னைக்கு சுச்சுவேஷன் என்னன்னா, அந்த அம்மா மாட்டிக்கிச்சு. அவங்கள வந்து போலீஸ் வந்து கைது செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஆனால் அந்த அம்மா எஸ்கேப் ஆகி எஸ்கேப் ஆகி எஸ்கேப் ஆகி ஒரு டீ கடையில் எங்கேயோ பார்த்துட்டு பொதுமக்கள் பார்த்துருக்காங்க, லாக் பண்ணிருக்காங்க. லாக் பண்ணுறதுக்கு போகிற டைமில் அந்த அம்மா வந்து நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஒரு முக்கியமான புள்ளிகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்காங்க. எல்லா முக்கியமான புள்ளிகளும் கைவிட்டுட்டாங்க. நீ வந்து சரண்டர் ஆகிடு, வேற வழி இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தா கூட ஏதாவது ஒரு புது அப்டேட் அந்த அம்மாவை பற்றி வந்திருக்கும். மெயினாக என்ன சொல்ல போனோம்னா, அந்த அம்மா வந்து நிறைய பேரை ஏமாற்றிருக்காங்க. கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பல பேரை ஏமாற்றி பல பேரோட குடும்பத்தை சீரழிச்சிருக்காங்க. இதில் என்னுடைய முடிவுக்கு நான் வரேன். இந்த முடிவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ அஜித் குமார் வந்து இறந்துட்டார். இப்போ ஒருவேளை அஜித் குமார் இறக்காம இருந்திருந்தா நாலஞ்சு அடியோட வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருப்பாரு. இந்த அம்மாவை பற்றி உண்மையை வெளியே வந்திருக்காது. அஜித் குமார் இறந்து ஒரு உண்மையை வெளியிட்டிருக்காரு. அவருடைய சாவுக்கு ஒரு அர்த்தம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது அது இதுவாக தான் இருக்கும். அவருடைய சாவுக்கு அர்த்தம் என்னன்னா, இந்த நிக்கிதாவுடைய உண்மை முகம் வெளியே வந்திருக்கு. இல்லைன்னா இந்த நிக்கிதா இன்னமும் ஏமாத்திருப்பாங்க. உம் பெரிய பெரிய புள்ளிகளோட சேர்ந்து பல பேருடைய குடும்பத்தை அழிச்சிருப்பாங்க.